சென்னையில் மேம்பால கட்டுமான பணிக்காக தேனாம்பேட்டை அருகே சோதனை முறையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் அண்ணா சாலை தியாகராய நகரில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்போம். சரவணகுமார், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
சென்னை அண்ணா சாலையில தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை நோக்கி 3.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு மேம்பாலம் வந்து அமைக்கக்கூடிய பணி வந்து தொடங்கி இருக்கிறது. இதுல தேனாம்பேட்டை சந்திப்பு அருகே இந்த பணி வந்து அடுத்த கட்டமாக நடைபெற இருப்பதனால அதற்கு வந்து போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட வேண்டி இருக்கிறது என்று போக்குவரத்து போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த பணிகளை தொடங்குவதற்கு முன்பாக சோதனை முறையில் அண்ணா சாலையில் செல்லக்கூடிய வாகனங்களை திருப்பிவிட்டால் சோதனை முறையில வந்து எந்த சாலை வழியாக திருப்பி விடலாம் என்று நேற்று முதல் அந்த சோதனை முறையில வந்து மேற்கொள்ளப்பட்டது, போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. நேற்று விடுமுறை தினம் என்பதனால அவ்வளவாக வந்து வாகன போக்குவரத்துகள் இல்லாதனால் இந்த போக்குவரத்து நெரிசல் தெரியவில்லை. ஆனால் இன்று கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அண்ணா சாலையில தேனாம்பேட்டையிலிருந்து அண்ணா மேம்பாலம் ஜெமினி பாலம் நோக்கி வரக்கூடிய இந்த வாகனங்கள் எல்லாம் தேனாம்பேட்டை சந்திப்புல இடதுபுறமாக தியாகராய நகர் நோக்கி திருப்பி விடப்பட்டு தியாகராய நகர் சாலை, அங்கிருந்து மபொசி சிலை சந்திப்பில் இருந்து வலதுபுறம் வந்து போக் சாலையில் திருப்பிவிடப்பட்டு பிறகு நேராக வந்து GM Chetty சாலையை சென்றடைந்து அண்ணா சாலையை வந்து சென்றடையலாம். அது அல்லது அதற்கு முன்னதாகவே விஜயராகவா சாலையை வந்து சென்றடைந்து விஜயராகவா சாலை மூலமாக வந்து அண்ணா சாலையை சென்றடையலாம். இந்த போக்குவரத்து மாற்றத்தின் காரணமாக அண்ணா சாலையில் செல்ல வேண்டிய வாகனங்கள் அனைத்துமே வந்து குறுகலான அண்ணா சாலையை விட குறுகலான சாலையான இந்த போக் சாலை அல்லது விஜயராகவா சாலை வழியாக செல்லும் பொழுது கடும் போக்குவரத்து நெரிசல். இதனால் தியாகராய நகர் பகுதி வரை இந்த போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது. அதே போன்று வாகனங்கள் உள்வாங்காதனால தேனாம்பேட்டை சந்திப்பிலிருந்து தேவர் சிலை சந்திப்பு வரை இந்த கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது நீடிக்கிறது. அதே போன்று எல்டாம் சாலையிலிருந்து தியாகராய நகர் நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் வழக்கமாக இடதுபுறம் திரும்பி அண்ணா சாலையில ஒரு யூட்டன் திருப்பத்திலிருந்து அவர்கள் மீண்டும் வந்து தியாகராய நகர் செல்வார்கள். ஆனால் இந்த முறை இந்த யூட்டன் திருப்பமும் நிறுத்தப்பட்டு அங்கு எல்டாம் சாலை சந்திப்பிலிருந்து நேராக இதற்கு முன்பு சென்று வாகனங்கள் சென்று கொண்டிருந்தது போல தேனாம்பேட்டை சந்திப்பிலிருந்து தியாகராய நகர் நோக்கி செல்கிறது. இப்படி இந்த வாகனங்களும் செல்வதனால கூடுதல் நெரிசல் ஏற்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அண்ணா அறிவாலயம் டிஎம்எஸ் சந்திப்பிலிருந்து வரக்கூடிய வாகனங்களும் சைதாப்பேட்டை நோக்கி செல்லும் பொழுது அந்த வாகனங்களும் வந்து தடைப்படுகிறது. எனவே அண்ணா சாலையில இரண்டு புறத்திலும் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது நீடிக்கிறது. 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு இரண்டு பகுதியிலுமே வந்து இரண்டு திசையிலுமே போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போஸ் சாலை, தியாகராய நகர் சாலை, GM city சாலை போன்ற தியாகராய நகர் பகுதியிலும் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல், வாகனங்கள், ஆம்புலன்ஸ் குறிப்பாக அவசர ஆம்புலன்ஸ்கள் எல்லாம் வந்து சிக்கி நிற்கக்கூடிய நிலையில இருக்கிறது. எனவே போக்குவரத்து போலீசார் இந்த பகுதியில் விரைந்து வந்து அவற்றை வந்து சீர் செய்வதற்கான பணிகள்ல வந்து ஈடுபடுகிறார்கள். போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்கான பணிகளில் ஈடுபடுகிறார்கள். என்றாலும் அங்கு வந்து மாற்று வழி வேறு எதுவும் இல்லாததுனால இந்த போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து வந்து நீடிக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்திற்கு இந்த சோதனை முறையை வந்து மேற்கொள்வதற்கு போக்குவரத்து போலீசார் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் வாகன ஓட்டிகள் அலுவல் நேரங்கள்ல கடும் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. நாள் முழுவதும் இந்த போக்குவரத்து நெரிசல் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே போக்குவரத்து காவல்துறையினர் வந்து மாற்று வேறு எதுவும் மாற்று இதற்கான திட்டங்கள் இருக்கிறதா, அல்லது அண்ணா சாலையிலேயே ஒரு பக்கமாக வாகனங்களை வந்து அனுமதிப்பதற்கான நடைமுறைகளை வந்து மேற்கொள்ளலாமா, இரவு நேரங்களில் இந்த பணிகளை தொடங்கினால் பகல் நேரத்திலிருந்து அண்ணா சாலையிலிருந்து வாகனங்களை வந்து அனுப்பலாமா போன்ற விஷயங்கள் குறித்து தற்பொழுது வந்து ஆலோசனை நடத்தி வருவதாக போக்குவரத்து போலீசார் தரப்பிலிருந்தும் கூறப்படுகிறது.
நன்றி சரவணகுமார், விரிவான தகவல்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.